பாடம் 22. அறிவுள்ள மகன். பாடம் அறிமுகம். தனது புத்தி கூர்மையால் தன் தந்தையை ஏமாற்றி பறிக்கப்பட்ட சொத்துக்களை அந்த நபரிடமிருந்து மீட்டு தாயை நெகிழ வைத்த ஒரு சிறுவனை பற்றி பார்ப்போம். வாழ்க்கை மதிப்பு. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல். திருவள்ளுவர். அதாவது மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தார் என்று பிறர் புகழ்ந்து சொல்வதாகும். ஒரு கிராமத்தில் வசித்து வந்த பெண் ஒருவருக்கு 8 வயது நிரம்பிய மோகன் என்ற மகன் இருந்தான். கணவனை இழந்த அந்த பெண் மிகவும் கடினமாக உழைத்து தன் மகனை நன்றாக படிக்க வைத்து வளர்த்து வந்தாள். மோகன் மிகவும் புத்திசாலியாகவும் மற்றவர் பாராட்டும் வகையிலும் அவனுடைய குணங்கள் திகழ்ந்தன. மோகனின் தந்தை அவரது நண்பர் குப்புசாமி என்பவரால் தனது சொத்துக்கள் அனைத்தையும் ஏமாந்து இழந்தார். தனது அப்பாவின் சொத்துக்களை அவனது புத்திசாலித்தனத்தால் எப்படி மீட்கிறான் என்பதை இக்கதையில் பார்ப்போம். மோகன் ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் வீட்டுக்கு அருகில் இருந்த பெரியவர் அவனை கூர்ந்து கவனித்துவிட்டு மோகனிடம் சென்று, உன் தந்தையைப் போல நீயும் அதிக ஞானத்தையும் உன்னுடைய தந்தையை விட மிக பெரிய செல்வந்தனாகவும் வாழ வேண்டும் என கூறி ஆசிர்வதித்தார். மோகனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவன் அம்மா அவனை கஷ்டப்பட்டு வளர்த்து வந்த சூழலில் தன்னுடைய அப்பா செல்வந்தராக வாழ்ந்து இறந்தாரா என்று அவனுக்குள் ஐயம் ஏற்பட தொடங்கியது. மோகன் வீட்டுக்கு சென்று தன் அம்மாவிடம், அப்பா எப்படி இறந்தார் என கேட்டான். அவன் தாய் அவனிடம் சொல்ல மறுத்துவிட்டாள். மோகன் பிடிவாதமாக நச்சரித்து கேட்கவே, உனது அப்பா அவரது நண்பரிடம் ஏமாந்து அந்த மன வருத்தத்திலேயே இறந்து விட்டார் என கூறினாள். அதை கேட்ட மோகனுக்கு தன் அப்பாவை ஏமாற்றிய அந்த நபரிடமிருந்து திரும்ப சொத்துக்களை மீட்பதாக தனக்குள் சபதம் எடுத்துக்கொண்டு அப்பாவின் நண்பர் குப்புசாமி வசிக்கும் கிராமம் சென்றடைந்தான்.
மோகன் கிராமத்தை அடைந்ததும் ஊர் தலைவரை சந்தித்து தனது தந்தை குப்புசாமியிடம் ஏமாந்ததையும் அவருடைய மரணத்தை பற்றியும் கூறினான். ஊர் தலைவரின் துணையோடு தொழிலதிபர் வேடமிட்டு கிராமத்தில் பொருட்களை விற்பனை செய்ய தொடங்கினான். மோகனிடம் உள்ள பசுவை பற்றி கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பேசத் தொடங்கினர். மோகனிடம் இருக்கும் பசுவின் சாணத்தில் இருந்து தங்க நாணயங்கள் வருவதாகவும் அந்த பசுவை யார் விலைக்கு கேட்டாலும் விற்க மறுப்பதாகவும் பேசிக் கொண்டிருந்தனர். இதை அறிந்த குப்புசாமி பேராசையின் விளைவால் மோகனின் வீட்டுக்கு சென்று அந்த செய்தி உண்மையா என தெரிந்து கொள்ள இரவு முழுவதும் தூங்காமல் விழித்து பார்த்து கொண்டிருந்தான். விடியற் காலையில் மோகன் பசுவிற்கு அருகில் சென்று மந்திரம் ஓதுவதை குப்புசாமி கவனித்தார். மோகன் பசுவிடம், அம்மா காமதேனு, ஓ நந்தினி, எனக்கு தங்கத்தை கொடுங்கள். உடனே தங்க நாணயங்கள் ஒளிர ஆரம்பித்தது. இதை பார்த்து கொண்டிருந்த குப்புசாமி மோகனிடம் விரைந்து சென்று, எனக்கு இந்த பசுவை விற்பாயா என கேட்டான். மோகன் பசுவை விற்க முடியாது என மறுக்க பிடிவாதம் பிடித்த குப்புசாமி, இந்த பசுவின் விலைக்கு ஈடாக நான் எது வேண்டுமானாலும் தருகிறேன் என்று கூறினார். உடனே மோகன், 2 பெட்டி தங்க நாணயங்களை கொடுத்தால் உங்களுக்கு இந்த பசுவை நான் விற்கிறேன் என்று கூறினான். மோகனிடம் தங்க நாணயங்களை கொடுத்து பசுவை வாங்கிச் சென்று மோகன் கூறிய மந்திரங்களை கூறியும் பசுவிடமிருந்து தங்க நாணயம் ஏதும் கிடைக்கவில்லை. குப்புசாமி தான் ஏமாந்ததை நினைத்து நீதி கேட்க அரசரிடம் சென்றார். அரசர் மோகனை அழைத்து, எப்படி நீ இவரை ஏமாற்றினாய்? இது பெரிய குற்றம் என்று கூறினார். மோகன் மன்னனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு, மன்னா, நான் திருடன் இல்லை, பேராசைக்காரனும் இல்லை. குப்புசாமி என் தந்தையை ஏமாற்றி அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் அபகரித்து விட்டார். தனது நண்பரிடம் ஏமாந்ததை நினைத்து வருத்தத்திலேயே எனது தந்தை இறந்து விட்டார். நானும் எனது தாயும் மிகவும் கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம் என்று கூறினான். அரசர் குப்புசாமிதான் குற்றவாளி என்று கூறி அவரிடம் மீதமிருந்த சொத்துக்களையும் வாங்கி மோகனிடம் ஒப்படைத்தார். அரசரின் இந்த தீர்ப்பால் மோகனின் மனம் நெகிழ்ந்தது. மோகனின் இந்த புத்திசாலித்தன செயலை அவனது தாயும் ஊர் மக்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டினார்கள்.